குறத்தி வாடி என் குப்பி, யா யா யா, இந்த கூட்டத்திலே நீ பிறந்த தப்பி, ஒரு ஜாடையிலே பார்த்தாக்கா பப்பி, நான் ஜவ்வாது போட்டு வைக்கும் டப்பி. குறத்தி வாடி என் குப்பி, யா யா யா, கொரவா நாம என்ன கொரவா, யா யா யா, உன் கொஞ்சலுக்கு மட்டும் நான் வரவா, ஒரு குல்சாவா கூப்பிடுற மறவா, என் குட்டி இன்னும் பெத்தெடுத்து தரவா. குறத்தி வாடி என் குப்பி, அடி கும்மால கும்மா கும்மால கடி குறத்தி பண்ணேல கால கடி படுக்க போட்டு கிடக்குதடி சும்மா. அடி டக்கடி டிப்பாண்டியா லக்கடி சரசம் என்னடியா லக்கடி சாஞ்சு படுத்து தூங்க ஐயா சும்மா. நான் கொடுத்த நின்னா நான் கொடுத்த நின்னா வீங்கி போகும் தெரியுமா, அடு குஸ்தி போட்டு சொகத்தை வாங்க முடியுமா. குறத்தி வாடி என் குப்பி, யா யா யா, கொக்கரிச்சு நிக்கிதையா கோழி சேவ கோழி, அங்கே வக்கரிச்சு போகுதையா பொட்ட கோழி. கொக்கரிச்சு நிக்கிதையா கோழி சேவ கோழி, அங்கே வக்கரிச்சு போகுதையா பொட்ட கோழி. முட்டையிடுங்கோழி கல்லோ தெரியும் பலி தெரியும், இந்த முட்டா பயம் அவனுக்கு என்ன தெரியும். ஏன் குறத்தி வாடி என் குப்பி, யா யா யா, பக்குன்னு குடிப்பேன் மைனா போல, சிக்குன்னு அடப்பேன் கூண்டுக்குள்ளே. பக்குன்னு குடிப்பேன் மைனா போல, சிக்குன்னு அடப்பேன் கூண்டுக்குள்ளே. பக்குன்னு வாடி பக்கா காரில காடி, நான் பரம்பரையா குறவ நாடி கொக்காரி. கொக்க பிடிச்சி குருவி பிடிச்சி, கொக்க பிடிச்சி குருவி பிடிச்சி, அக்க பிடிச்சி ஈக்க பிடிச்சி, என்ன பிடிக்க இந்த பாடுபடுறியே. இப்போ வலையில போய் விழறந்த போல் விழறியே, இப்போ வலையில போய் விழறந்த போல் விழறியே. அசை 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 அசை, ஜிஞ்சின கடி சினுக்கு நக்கடி ஜிஞ்சின கடி சினுக்கு நக்கடி, அஜட்டா ஏ அஜட்டா. குறத்தி வாடி என் குப்பி, ஞா, ஞா, ஞா.